ராசி மண்டலத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. காலபுருஷர்களுக்கு ஒன்பதாவது இடம் அப்படின்னா தொடைய குறிக்கக்கூடிய இடம். இது ஒரு அக்னி தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி. இந்த ராசியை ஒரு ஆண் ராசி, ஒரு உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒத்தை ராசி, கிழக்கு திசையை குறிக்கக்கூடிய ஒரு ராசி, இரவுல ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். ஏன்னா சுப கிரகமாக இருக்கிறதுனால இந்த ராசியில பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திரம்லாம் இந்த ராசியில அடங்கும். இந்த ராசிக்காரங்க நடுத்தரமான உயரம் உள்ளவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு உடல் பலம் உடையவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய முகமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புன்சிரிப்போடு இருக்கக்கூடிய ஒரு முகமாக இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க, நல்ல ஒரு தீர்க்கதரிசி அப்படின்லாம் சொல்லலாம். பெரும்பாலும் உங்க கனவு கண்டாங்களா இந்த கனவு பலிக்கும். சுய கௌரவத்தை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். கொடுக்குற வேலையை கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். அந்த வேலையை பார்த்து பயப்பட மாட்டாங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை சரி பண்ணி முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லலாம். எண்ணியதை அடையாம விட மாட்டாங்க. அதோட கூட நல்ல ஒரு உரத்த அதிகாரம் உள்ள ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அவங்க பேசும்போது கூட அப்படியே பார்த்தீங்கன்னா குரல் கம்பீரமாக இருக்கும். இவங்களுடைய குரலே நல்ல ஒரு கட்டளை இடுற மாதிரி தான் பெரும்பாலும் இவங்களுடைய குரல் இருக்கும். இவங்க கொஞ்சம் முன்கோபிகள் தான். ஏன்னா நெருப்பு ராசி, அதனால கொஞ்சம் முன்கோபம் வரும். இரக்க குணம் உங்களுக்கு அதிகம். பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. பேச்சில் கெட்டிக்காரங்க, எல்லாரிடமே ரொம்ப பிரியமாக பழகக்கூடியவங்க. கொஞ்சம் தற்பெருமையும் இவங்க பேசிக்குவாங்க. ஆன்மீகத்திலையும் ஜோதிடத்திலையும் அதிக ஈடுபாடு உள்ள ஒரு ராசியில இந்த தனுசு ராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பேச்சாற்றல் அதிகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தோட அதிபதியாவதுனால பூர்வ யோகாதிபதி ஆகிறாங்க. அதனால வலு உள்ள ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். வலுத்த சூரியன், கௌரவமும் அதிகாரமும் உள்ள ஒரு ராசி. உத்தியோகம், அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல இவங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். அரசாங்க சார்ந்த தொழில் இவங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க இந்த தனுசு ராசி என்பவர்கள். அரசு அதிகாரியாக கூடிய யோகமுள்ள ஒரு ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லலாம். கெட்டவங்க யாராவது இவங்க கிட்ட வந்தாங்கன்னா அவங்களுடைய தவறுகளை டக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. பிதுர்பாக்கியமும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு பிதாவோட ஆயுள்ல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் JOTHIDERஓட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன் என கிரக நிலைகளும், விரயஸ்தானத்துல செவ்வாய் என கிரக நிலையும் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு கிரக அமைப்புகள் இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மனசஞ்சலம் அப்பப்ப இந்த வாரத்துல ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையா பேசுறது நல்லது. ஏன்னா மற்றவங்கெல்லாம் உங்ககிட்ட வீண் பிரச்சனைக்கு வீண் வம்புக்கு வருவாங்க. கொஞ்சம் கவனமா செயல்படணும். அவசரம் காட்ட வேண்டாம். கோபத்தை டக்குன்னு பாராட்ட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இந்த காலகட்டத்தில் கோபம் கூடுதலாக இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வரும். கொஞ்சம் கட்டுப்படுத்தி நடந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. திடீர் திடீர்னு பண தேவைகளும் கொஞ்சம் அதிகமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவைப்படும். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இனிமையான வார்த்தைகளை கொஞ்சம் பயன்படுத்துறது நல்லது. எதிர்பார்த்த இடத்துல பணம் இந்த வாரத்தில் வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது கரெக்டாக அந்த வாரத்தில் வராமல் கொஞ்சம் தாமதமாக வரும். அது உங்களுக்கு மன உளைச்சலையும் மன அமைதியின்மையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிர்வாகத்திலிருந்து ஏதாவது ஒரு விமர்சனம், ஏதாவது ஒரு கேலி கிண்டல், இந்த பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. அது உங்களுடைய கோபத்தை இன்னும் அதிகப்படுத்தும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையும் கொஞ்சம் நிதானமும் தேவைப்படுது. அதோட கூட வேகம் இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் விவேகமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். ஒரு சில தனுசு ராசி என்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த செயல்பாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் தர மாதிரியே இருக்கும். உங்களோட நீங்கள் ஒரு பிளான் போட்டு வச்சுருந்துருப்பீங்க. ஆனால் அதற்கு நேர் எதிராக அவங்க குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் செயல்படுவாங்க. அது உங்களுக்கு இன்னமும் டென்ஷனை அதிகப்படுத்தும். பொறுமையும் நிதானமும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். மன அமைதி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற தனுசு ராசி என்பர்கள் ஆன்மீக தலங்களுக்கு சென்றுடுவாங்க. வீட்டிலேயே கூட யோகா, தியான பயிற்சியெல்லாம் செய்யுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு இந்த காலகட்டத்தில் பேசி ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அவசர முடிவு வேண்டாம். வெளி நபர்களுடைய பேச்சை அதிகம் கேட்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா ஒருவருக்கொருவர் மனமின்றி பேசி முக்கிய முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். அதோட கூட பிள்ளைங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. அவங்கள அவங்களுடைய போக்கில் கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த தனுசு ராசி பெண்கள் இந்த காலகட்டத்தில் கோபத்தை பாராட்டாமல் ஒவ்வொரு இடத்துலையும் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு நன்மை நிறைந்த நாட்களாக உங்களுக்கு அமையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கை, தைரியத்தோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும்.
அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. மேலிடத்துலேருந்து ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கோச்சார சந்திரன் சஞ்சார பலன் நல்லா இருக்குது. அதனால எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக மாணவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது. ரொம்ப பொறுமையுடனும் ரொம்ப நிதானத்துடனும் செயல்படுங்க. அதோட கூட பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதல் கவனத்தோடு படிங்க. ஏன்னா ஒரு சில மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள் வரும். அதனால் படிக்கிறது எதுவும் புரியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆசிரியர்கிட்டையும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்க்க சொல்லுங்கள். அல்லது விளக்கம் கேட்டு அதை தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு சாதகமான பலனையும் வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நாட்களுக்கு முன்னாடி ஒரு பொருளை தொலைச்சிருப்பீங்க. அந்த பொருள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதோட கூட ஒரு சிலருக்குலாம் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்துக்கிட்டே இருந்தது இல்லையா, அந்த குறைபாடுகளில் இருந்து பர்மனெண்ட்டாக விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சக பணியாளர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோட கூட முக்கியமான ஏதாவது ஃபைல் வச்சுருக்கீங்க, கோப்புகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கவனமாக பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துல முக்கிய ஏதாவது மேலதிகாரிகள் வந்து அது கேட்கும்போது பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால முடிந்த அளவுக்கு இந்த மூல நட்சத்திரக்காரங்க இந்த மாதிரி முக்கிய ஆவணங்களெல்லாம் ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. மேலதிகாரி கிட்ட வந்து கோபத்தை பாராட்டாமல் நின்று நிதானமாக பொறுமையாக ஒவ்வொன்றுக்கும் ஆன்சர் பண்ணுறது நல்லது. பிறந்த சகோதரரால் அல்லது சகோதரியால் உங்களை விட்டு பிரிந்த உறவுகள் இந்த காலகட்டத்தில் வந்து ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. மனமாகாதவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பூராடம் 1 2 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போகலாம் அப்படின்னு நினச்சவங்களும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. நீண்ட நாள் திட்டங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக நிதி சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கும். பிள்ளைங்க மூலியமாக ஏதாவது ஒரு பாராட்டு, மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இதுவரை தொல்லை கொடுத்துக்கிட்டு வந்த உங்களுடைய எதிரிகள் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. இருந்தாலும் நிதி சம்பந்தமான விஷயத்தில் அவங்க கிட்ட கவனமாக இருங்க. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொது காரியங்களில் ஈடுபடுறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்நியர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை, தேவையில்லாத அவப்பேரெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை எல்லாமே ஓரளவுக்கு நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அது உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும்.
ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். நினைத்ததை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவீங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பெரிய பெரிய தொழிலதிபர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட புதிய புதிய ஆர்டர்கள் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அரசு அதிகாரிகளால் சில பாராட்டுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு ஒரு கொண்ட கடலை மாலையோ அல்லது மஞ்சள் நிற வஸ்திரமோ சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.